குறுந்தொகை - பாடல் 360. இயற்றியவர் மதுரை ஈழத்து பூதன் தேவனார். பாடல்: வெறியென்ன உணர்ந்த வேலன் நோய் மருந்து அறியான் ஆகுதல் அன்னை காணிய அரும்படர் இவ்வம் இன்று நாம் உழப்பினும் வாரற்க தில்லர் தோழி சாரல் பிடிக்கை அன்ன பெருங்குரல் ஏனல் உண்கிளி கடியும் கொடிச்சி கைக்குளிரை சிலம்பின் சிலம்பும் சோலை இலங்குமலை நாடன் இரவினானே. திணை: குறிஞ்சி திணை. கூற்று: தலைவி கூற்று. அதாவது தலைவன் தலைவியை சந்திப்பதற்காக சிறைப்புறத்தே வந்து நிற்கிறான். அதனை உணர்ந்த தலைவி, தலைவன் இனி இரவில் வராமல் இருக்க வேண்டும், அதுவே என் விருப்பம் என்று தலைவன் காதுகளில் விழுமாறு தோழியிடம் கூறுகிறாள். பாடல் விளக்கம். தோழி, பொறுத்தற்கரிய நினைவால் உண்டாகும் துன்பத்தை அடைந்து இன்று நாம் வருந்தினாலும் நமது நோயை தீர்க்கும் வழி வெறியாடுதல் என்று தெளிந்த வேலன் அந்நோயை தீர்ப்பதற்கு உரிய பரிகாரத்தை அறியாதவன் என்பதை நம் தாய் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மை காணும் பொருட்டு மலைச்சாரலின் கண் பெண் யானையின் துதிக்கையைப் போன்ற பெரிய கதிர் கொத்தில் உள்ள தினையை உண்ணுகின்ற கிளிகளை ஓட்டும் குறமகளின் கையில் உள்ள குளிர் எனும் கருவி சிலம்பை போல ஒலிக்கின்ற சோலைகள் விளங்கும் மலைநாடனாகிய தலைவன் இராக்காலத்தே இங்கு வராமல் இருக்க வேண்டும். அதுவே என் விருப்பம். நன்றி.